ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் சபரி, மானுவின் ஸ்டோரி டைமில் இருந்து. உடனே எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. இப்போ உங்க வீட்ல என்னென்ன சத்தம்லாம் கேக்குது? வடை சுடுற சத்தம் கேக்குதா? இல்ல வெடி வெடிக்கிற சத்தம் கேக்குதா? அட சூப்பரு, டும்மு டும்மு டும்முன்னு வெடி வெடிக்கிற சத்தம் கேக்குதா? ஆனா இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா தீபாவளி வந்துருச்சு. எல்லாரும் தீபாவளி கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம குட்டி ஹீரோ ரோஹன் அண்ணனும் அவன் தங்கச்சி ரியாவும் இந்த தீபாவளிக்காக செம்ம பிஸியா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா அங்க ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. வாங்க அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்க்க அவங்க கூட நம்மளும் போகலாம். ரோஹன் ரொம்ப முக்கியமான ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான். சாயந்தரம் வீடு முழுக்க ஏத்தணும் இல்லையா? அதுக்காக விளக்குங்களுக்கெல்லாம் கவனமா பெயிண்ட் பிரஷ் எல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப அழகா டிசைன் பண்ணிட்டு இருக்கான். அத பார்த்துட்டு அம்மா, வாவ் ரோஹன், ரொம்ப அழகா கலர் பண்ணிருக்கியே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க வந்த ரியா பெயிண்ட பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடா, அண்ணா எனக்கும் பெயிண்ட் கொடு, நானும் உன் கூட சேர்ந்து கலர் பண்றேன், ஓகேவா அப்படின்னு சொல்றா. ஆனா ரோஹன் டக்குன்னு அந்த பெயிண்ட் டப்பாவை எடுத்து தனக்கு பின்னாடி ஒழிச்சுக்கிட்டான். அப்புறம் சொன்னா, வேணா ரியா, உனக்கு ஒழுங்காவே கலர் பண்ண தெரியாது, நீ டிசைனை சரியாவே வரைய மாட்ட, அப்புறம் அதை டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ண முடியாது, நீ கண்ணா பின்னான்னு பண்ற விளக்க வச்சா மத்த எல்லாத்தோட அழகையுமே அது கெடுத்துரும் அப்படின்னு சொல்லவும் ரியா முகத்துல இருந்த எக்ஸைட்மெண்ட் போய் டக்குன்னு ரொம்ப சோகமாயிட்டா. இத பார்த்த அம்மா அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு சொன்னாங்க, ரியா, ரோஹன், உங்களுக்கு தெரியுமா, நீங்க இப்ப பேசிட்டு இருந்தது எனக்கு ஒரு கதையை ஞாபகப்படுத்துது. ஒரு குட்டி விளக்கு எப்படி ஒரு பெரிய சாபத்தை துரத்துச்சுங்கிற கதை அப்படின்னு சொல்லி கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தை சுத்தி பெரிய உயரமான இருண்ட மலைகளால இருந்தது. சூரிய ஒளி கூட அந்த மலைகளை தாண்டி அந்த கிராமத்துக்கு வர முடியல. அதனால பகல் நேரத்துல கூட அந்த கிராமம் இருட்டாவும் அமைதியாவும் இருந்துச்சு. ஒரு நாள் வழி தெரியாம சூர்யா அப்படிங்கிற ஒரு இளம் பயணி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அந்த கிராமத்தை பார்த்த அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அங்க இருந்த ஜனங்க எல்லாம் போறதும் வரதும் வேலை செய்யறதுமா இருந்தாங்க. ஆனா அவங்க யாருமே பேசல, சிரிக்கல, ஏதோ சும்மா அப்படியே இருந்தாங்க. சூர்யா அங்க இருந்த ஒரு பெரியவர்கிட்ட, ஐயா, இங்க ஏன் இவ்ளோ அமைதியா இருக்கு, ஏன் யாருமே சிரிக்க மாட்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த பெரியவரு பெருமூச்சு விட்டாரு. ஹம், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான சூனியக்காரி எங்களை சபிச்சிட்டா. அவ எங்களோட உள் ஒளிய எடுத்துக்கிட்டா. இப்போ எங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கணும்னே தெரியல. நாங்க எங்க பயத்தோடையும் கவலைகளோடையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட சூர்யாவால இவ்ளோ சோகத்தை தாங்க முடியல. சூர்யா கிட்ட மந்திர சக்தியோ இல்ல பெரிய படையோ இல்ல. ஆனா அது மாதிரியே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு இருந்துச்சு. அதுதான் படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டியும் கருணையும். அந்த கிராமத்தை எப்படியாவது காப்பாத்தணும்னு சூர்யா நினைச்சாரு. அவருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. உடனே அவர் என்ன பண்ணாரு, கிராமத்துல இருந்த எல்லா குழந்தைங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு வேடிக்கையான பாட்டெல்லாம் கத்து கொடுக்கறாரு. அவங்களுக்கு நிறைய நகைச்சுவை கதைகளை சொல்லி அவங்கள சிரிக்க வைக்கிறாரு. முதல்ல ஒரு குட்டி பையன் சிரிச்சான், அப்புறம் ஒரு பாப்பா சிரிச்சுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடம் முழுக்க ஒரே சிரிப்பு சத்தமா கேக்குது. ஒரு ஒரு குழந்தை சிரிக்கிற போதும் எங்கிருந்தோ கொஞ்சமா வெளிச்சம் வருது. அடுத்து சூர்யா என்ன பண்ணாரு, அங்க இருந்த களிமண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் விளக்கு செய்ய கத்து கொடுக்கறாரு. அந்த குட்டீஸோட கையெல்லாம் ரொம்ப சின்னதா தானே இருக்கும். அதோட அவங்க இப்பதானே கத்துக்கிறாங்க. அதனால அவங்க செஞ்ச விளக்கெல்லாம் கண்ணா பின்னா ஷேப்ல இருக்கு. ஆனா விளக்கெல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கிறதா முக்கியம் இல்லையே. அத செய்யும் பொழுது அவங்க எவ்ளோ ஹாப்பியா இருக்காங்க பாருங்களேன். அவங்களுக்குள்ளார இருந்த அந்த உண்மையான சந்தோஷம் அந்த கோணல் மானல் விளக்குகளை ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி ஊரே ஒரே இருட்டா இருக்கு. சூர்யா கிராமத்து ஜனங்க எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர சொன்னாரு. அங்க வந்து பார்த்தா ஒரு சின்ன விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. ஜனங்களுக்கு ஒன்னும் புரியல. அப்போ சூர்யா என்ன பண்ணாரு, அந்த எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒத்த விளக்கை எடுத்து அதோட தீபத்தை வச்சு குழந்தைங்க கையில இருந்த விளக்கை எல்லாம் ஏத்தினாரு. குழந்தைங்க உடனே அவங்கவங்க வீட்டுக்கு போய் அங்க இருந்த விளக்கெல்லாம் ஏத்துனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நூத்து கணக்கான சின்ன சின்ன விளக்குகளோட வெளிச்சம் ஒன்னா சேர்ந்து அந்த கிராமத்தையே வெளிச்சமாக்கிருச்சு. அப்புறம் குழந்தைங்களோட சேர்ந்து சூர்யாவும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களோட சிரிப்பு சத்தமும் சுத்தி இருந்த விளக்குங்களோட வெளிச்சத்தையும் பார்த்த பெரியவங்களுக்கு அங்க அவங்களோட குழந்தைங்க மட்டும் தெரியல, என்னைக்கோ ஒரு காலத்துல அவங்களுக்குள்ளார இருந்த நம்பிக்கையும் சந்தோஷமும் தெரிஞ்சிச்சு. அந்த சூன்யக்காரியோட சாபத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் எவ்ளோ சந்தோஷமா இருந்தாங்க அப்படிங்கிறத அந்த வெளிச்சம் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துச்சு. மெதுவா அவங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஒருத்தரா வந்து அந்த குழந்தைங்களோட சேர்ந்து பாடவும் ஆடவும் ஆரம்பிச்சாங்க. அந்த சூன்யக்காரியோட சாபம் உடைஞ்சு போச்சு. ஒரு சின்ன விளக்கு அதோட வெளிச்சத்தை ஷேர் பண்ணி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பரப்ப விரும்பினதுனால ஒரு கிராமமே மீண்டும் அதோட உள் ஒளிய கண்டுபிடிச்சிருச்சு. இத சொல்லிட்டு அம்மா ரோஹனை ஒரு கையால அணைச்சிட்டு கேட்டாங்க, ரோஹன், கிராமத்துல அத்தனை பேர் இருந்தாங்க. ஆனா சூர்யா ஏன்பா சாபத்தை முறியடிக்க குழந்தைங்களோட உதவிய தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு கேட்கவும் ரோஹன் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, உம் ஏன்னா குழந்தைங்க வேகமா கத்துப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னான். அம்மா சிரிச்சுட்டே சொன்னாங்க, அது ஒரு புத்திசாலித்தனமான பதில் ரோஹன். ஆனா சூர்யா ஏன் அவங்கள தேர்ந்தெடுத்தாரு தெரியுமா? உண்மையான மகிழ்ச்சிங்கிறது பெரிய விஷயங்கள்ல இல்லப்பா, அது நம்மள சுத்தி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் இருக்கு. அன்னைக்கு மழை பெய்யும் பொழுது ஒரு வாசனை வந்துச்சே, மண் வாசனை, நீ கூட அதை ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருந்தியே. அப்புறம் நம்ம ரோஜா செடியில எப்ப மொட்டு வச்சாலும் ரியா எவ்ளோ ஹாப்பி ஆயிடுவா. ஆனா உங்க அளவுக்கு நானோ அப்பாவோ எக்ஸைட் ஆறோமா? இல்ல இல்ல. ஏன்னா பெரியவங்களா மாறும் பொழுது நாங்க ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சிடுறோம். இந்த சின்ன சின்ன அழகான விஷயங்களெல்லாம் நாங்க கவனிக்கிறதே இல்ல. உங்களை மாதிரி குழந்தைங்க தான் சின்ன விஷயத்துக்கே எக்ஸைட் ஆயிடுவீங்க. அந்த எக்ஸைட்மெண்ட், இன்னசென்ஸ், அதுதான் உங்களுக்குள்ளார இருக்கிற வெளிச்சம். குழந்தைங்க நினைச்சா எவ்ளோ கோபமா சோகமா இருக்கிற ஆளை கூட சிரிக்க வைக்க முடியும். அது சூர்யாவுக்கும் தெரியும். அதனாலதான் குழந்தைங்க உள்ளார இருந்து வந்த அந்த தூய்மையான மகிழ்ச்சி, அவங்க இன்னசென்ஸோட வெளிச்சத்து கூட சூன்யக்காரியோட சாபத்தால வந்த இருளால போட்டி போட முடியல. இருட்டு தோத்து ஓடி போச்சு. இத சொல்லும் பொழுதே அம்மாவோட முகம் ஏதோ ஒரு அழகான ஞாபகத்தை பார்த்தா மாதிரி மலர்ந்துச்சு. அம்மா ஒரு செகண்ட் கண்ணை மூடி சிரிச்சிட்டு சொல்றாங்க, ரோஹன், நான் சின்ன பொண்ணா இருக்கிறப்போ எங்க கசின்ஸ் எல்லாரும் தீபாவளிக்கு ஒன்னா கூடுவோம். அந்த வருஷம் புதுசா ஒரு ராக்கெட் பட்டாசு வந்திருந்துச்சு. அது வெடிச்சா உள்ள இருந்து ஒரு பாராஷூட் வரும். அத பார்த்து நாங்கெல்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆகி சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டே அதை பிடிக்க தோப்பு முழுக்க ஓடணும். அன்னைக்கு நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட நிறம் எனக்கு ஞாபகம் இல்ல ரோஹன். ஆனா எங்களோட சிரிப்பும் சந்தோஷமும் எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு.
ரோஹன், நீ கலர் பண்ண விளக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா ரியா பண்றது உன் அளவுக்கு பர்ஃபெக்டா இல்லாம போகலாம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அலங்காரம் பண்ணும் பொழுது, பட்டாசு வெடிக்கும் பொழுது, பெயிண்ட் பண்ணும் பொழுது, சேர்ந்து சிரிக்கும் பொழுது நீங்க உண்மையா கலர் பண்றது இந்த விளக்குகளுக்கு இல்ல கண்ணா, உங்க மெமரிஸ்க்கு தான். இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு உன் விளக்குடைய டிசைன் உனக்கு ஞாபகம் இருக்காது கண்ணா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிரியேட் பண்ண இந்த அழகான நினைவு தான் உனக்கு ஞாபகம் இருக்கும். இத அம்மா சொல்லவும் ரோஹன் ரியாவை பார்த்தான். அவனோட பெயிண்ட் டப்பாவையும் பிரஷ்ஷையும் ரியா கிட்ட கொடுத்து உண்மையான சந்தோஷத்தோட ரோஹன் சொன்னா, வா ரியா, நாம இந்த விளக்கு எல்லாத்தையும் சேர்த்து பெயிண்ட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் நீ பண்ண விளக்க நடுவுல வச்சு டெக்கரேட் பண்ணலாம், ஓகேவா அப்படின்னு கேட்க ரியா கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே பிரஷ் எடுத்துக்கிட்டு பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சா. அண்ணனும் தங்கச்சியும் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவங்களோட விளக்குகளுக்கு எல்லாம் அழகா பெயிண்ட் அடிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க வீடு ஒளியால மட்டும் பிரகாசிக்கல, அது அன்பால பிரகாசிச்சுச்சு. எல்லாரும் தீபாவளிய ஒளியின் திருவிழான்னு சொல்றாங்க. ஆனா தீபாவளியோட நிஜமான ஒளிங்கிறது என்ன தெரியுமா? அது உங்களுக்குள்ளார இருந்து வர்ற உண்மையான சந்தோஷமும் உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து நீங்க உருவாக்குற நினைவுகளும் தான். சோ குட்டீஸ், ரோஹன் ரியா மாதிரி உங்களோட புன்னகைகள் பட்டாசுகளை விட பிரகாசமா இருக்கட்டும். உங்க விளக்குங்களை ஏத்துங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை ஹக் பண்ணுங்க, ரொம்பவும் அழகான எப்பவுமே உங்க கூட இருக்க போற நினைவுகளை உருவாக்குங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் சந்தோஷமா கொண்டாடுங்க. அதுதான் ஒளியின் உண்மையான திருவிழா, அதுதான் தீபாவளி. மானுவின் ஸ்டோரி டைம்ல இருந்து உங்க எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எப்பவும் உங்க மனசுல நிக்க போற கதைகளோட திரும்பவும் உங்களை மீட் பண்ற வரைக்கும் பாய் சொல்றது உங்கள் சபரி, மானுவின் ஸ்டோரி டைமில் இருந்து.